யாவர்க்கும் அரியதே. அக்குழி தோற்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தோறும் அடுக்கற்றவாறே தொடர்ந்தெழு சுற்றம்
ஆ? நீ அவ சித்தத்தை ஆட வச்சு
கடந்ததோர்
அவனை சப்போர்ட் பண்றான், ஆர்டர் பண்றான்ட்டு எல்லாம் பில்லெல்லாம் போட்டு 30 லட்சம் கழிச்சு பண்ணியிருக்கேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
இனிமேல் அப்பா பண்ணுறதா பக்கம் தான் முடியும். உங்களோட முட்டிக்கிற மாதிரி
திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம்
அவ கட்டி இதை கட்டி அதை கட்டி இதை கட்டி அழகு நமக்கு தான் தேவையில்லாத.
ஆறாவது ஆதேயம். இதில் நாம் 1208வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம்.
போயிட்டு அந்த ஒரு நாள் இருந்துட்டு அங்கே போகிறான்.
இந்த பாடலில் பிரம்மா, திருமால், ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் இவர்களெல்லாம் கூட சக்தியின் திருவடியை சூழ நின்று இறைவன் திருவடியை அடைந்தார் அப்படின்னு சொல்லி, மேலும் காமன், அவனுடைய தம்பி சாமன், சூரியன், அக்னி, சந்திரன் இவர்களெல்லாம் கூட சக்தியினுடைய திருவடியை தாங்கி நின்றிருக்கின்றார்கள் அப்படின்னு இரண்டு விஷயங்களை திருமூல நாயனார் இங்கே உணர்த்துவதாக இந்த பாடலை நான் உணர்கின்றேன்.
அவங்க ஊரில் இன்னைக்கு காலையில் போனான். அங்கேயும் கூப்பிட்டு போகிறான். ஒரு நல்லா கும்பலாக வச்சுருந்ததுனால ஒரு லீவு எக்ஸ்ட்ரா சொல்லிட்டான். மிஸ் பண்ணி வச்சுக்கடான்னு. எனக்கு வரதுக்கான அந்த இதுவே இல்லை. இங்கெல்லாம் முடிஞ்செல்லாம் கிடையாதுன்னா. நீ தமிழ்நாட்டில் தானே இருந்த. இதே காலையில் கிளம்புனதுனால ஆரம்பிச்சிட்டாங்களா? வீட்டில் இருந்தாங்கன்னா வரேன்.
மிக்க நன்றி. தளத்துக்கு புதிதாக திரு பாலசுந்தர் அவர்கள் வருகியுள்ளார்கள். அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று ரத்னகுமார் ஐயா அவர்களும் தளத்தை ஒப்படைக்கின்றேன். மிக்க நன்றி.
சரிடான்ட்டாலும்
ம்?
நன்றிங்க.
அங்கே வந்து நம்ம வீட்டில் ஒரு நாள் இருப்பா.
திருச்சிற்றம்பலம்.
அப்புறம் அவங்க அம்மா வீட்டில் 2 நாள் இருந்துட்டு அப்படியே பஸ் ஏறி வா அப்படின்னா சரிடா.
திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதாயம் பாடல் 1208 பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
ஆமயன் மாலரன் ஈசன் சதாசிவன் தாமடி சூடி நின்று எய்தினர் தம்பதம் காமனும் சாமன் இரவி கனலுடன் சோமனும் வந்தடி சூட நின்றாளே.
ஆமையன் மால் அரண் ஈசன் சதாசிவன் தாமடி சூழ நின்று எய்தினர் தம்பதம். காமனும் சாமன் இரவி கனலுடன் சோமனும் வந்து அடிசூட நின்றாளே. இதன் விளக்கமாக சரவணனையா தளத்திலிருந்து அம்பலமாக ஆகிவிட்ட சாதகருக்குள் திருநடனம் புரிகின்ற நடராஜ உருவ தத்துவத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பிரம்மன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் ஆகிய ஐந்து தேவர்களையும் தமக்குள் உணர்ந்து அவர்களின் திருவடிகளை தொழுது நின்று சாதகர் அவர்களின் திருவடி பெற்றை அடைந்தார்.
அவ்வாறு அடைந்த பிறகு சாதகருக்குள் தூமாயையாக இருக்கும் காமனாகிய ஆசையும் புதனாகிய பற்றுக்களும் சாதகர் சமாதி நிலையை அடைவதற்கு உதவுகின்ற சூரிய மண்டலம், மூலாதார அக்னி சந்திர மண்டலம் ஆகிய மூன்று அங்கங்களும் சேர்ந்து இறைவியை நாடி வந்து அவளின் திருவடியில் சரணாகதியாக தொழுது நிற்கும் பொழுது இறைவி அவர்களை ஆட்கொண்டு வீற்றிருந்தாள் அப்படின்னு சரவணன் ஐயா தளத்துல கொடுத்திருக்கிறாங்க. ஐயா பாலச்சந்திரன் ஐயா வாருங்கள் ஐயா, உங்கள் வருகைக்கு நன்றி. பாருங்கள் ஐயா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாருங்கள் ஐயா. பாலச்சந்திரன் ஐயா, அந்த மியூட் இது இருக்கும், அதை நீங்க மியூட் பட்டனை அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
கீழே மூலையில மைக் பட்டன் இருக்கும் பாருங்க, அதை டச் பண்ணீங்கன்னா அன்மியூட் ஆகும், அப்புறம் பேசுங்க.
அன்மியூட்ல தான் இருக்குங்க, பட் ஏதோ இதாகல. சரி, நன்றி.
இந்த புது அப்டேட்ல வர்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆமா, இருக்கலாம். நன்றி, நன்றிங்க. தங்கள் வருகைக்கு நன்றிங்க. தொடர்ந்து வாருங்கள். அடுத்து தியாகராஜன் ஐயா வாருங்கள் ஐயா. தியாகராஜன் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றிங்கய்யா. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி, ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி, ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. அவையோர் அனைவருக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் இன்றுதான் வந்ததுனால பொறுத்தரளனும். இன்றைய திருமந்திரத்துல ஆசான் திருமூலர் அவர்கள் அற்புதமாக நமக்கு பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். அதை பற்றி சிந்திக்கலாம். ஆமையன் மால் அரண் ஈசன் சதாசிவன். ஆமையன் மால் அரண் ஈசன் சதாசிவன் தாமடி சூடி நின்று எய்தினர் தம்பதம். தாம் அடிசூடி நின்றெய்தினர் தம்பதம். காமனும் சாமன் ரவி கனலுடன், காமனும் சாமன் ரவி கனலுடன் சோமனும் வந்து அடிசூட நின்றாளே. காமனும் சாமன் ரவி கனலுடன் சோமனும் வந்து அடிசூட நின்றாளே.
ஆமையன் மால் அரணீசன் சதாசிவன் தாமடி சூடி நின்றெய்தினர் தம்பதம் காமனும் சாமன் ரவிகனலுடன் சோமனும் வந்தடி சூட நின்றாலே. அன்பானவர்களே, எங்கும் சக்திமயமாக இருக்கிறது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே. இந்த சக்திமயமாக இருக்கின்ற இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்முள்ளும் ஊடுருவி நிறைந்திருக்கிறது. அண்டத்தில் உள்ளது அத்தனையும் இந்த பிண்டத்தில் என்று சொல்வார். இந்த உலகையே படைத்து காத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அந்த மகா சக்தி தன்னகத்தே வைத்திருக்கின்றார். இந்த பிரபஞ்சமாக இருப்பவளே அவள்தான் என்ற அளவுல இந்த பாடல்ல அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடல் என்று சொல்லும் போது இந்த உடல் எப்படி ஆக்கப்பட்டிருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்டத்தில் உள்ளது அத்தனையுமே இந்த பிண்டத்துல இருக்குது. அப்ப இறைவனுடைய அந்த ஆசை, தன்னை உணர வேண்டும் என்ற ஆசையினாலதான் இந்த உடலாகவே வந்திருக்கிறது. சாமன் என்று சொல்லும் போது இந்த உடலுக்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கிற உயிர், இந்த உடலும் உயிரும் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த அற்புதத்தை நினைத்து பார்த்தாலே நமக்கு வியப்பாகத்தான் இருக்கும். இந்த உடல் எப்படி வந்தது, உடலுக்கூடாக அந்த உயிர் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, என்ன வியப்பு. இந்த பாடி ஸ்ட்ரக்சரை பார்த்தோம்னா இந்த ஆர்கிடெக்ட் எவ்வளவு அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறான். ஒரு இல்லத்தை வடிவமைக்கிறதுக்கு நம்ம ஆர்கிடெக்டை பார்க்கிறோம். இந்த உடல் ஸ்ட்ரக்சரை வடிவமைக்கிறதுக்கு அந்த இயற்கை எத்தனை எத்தனை ட்ரையல் அண்ட் எரர் என்ற மொத்த மெத்தடுல எப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்கும் யோசிச்சு பார்க்க முடியல. அவ்வளவு வியப்பாக இருக்கிறது. ரவி கனலுடன் சோமனும் என்று சொல்லும் போது இந்த சூரிய மண்டலம், இந்த சூரியனை மையமாக வைத்துக் கொண்டு சுழன்று கொண்டிருக்கின்ற நவகோள்கள், அதுல குறிப்பா பூமி சேட்டலைட் போல இருக்கக்கூடிய அந்த சந்திரன், சந்திர நிலவுல, அதாவது சூரியன்ல இருந்து அந்த ஒளியை வாங்கி, ஒளின்னு சொன்னா அந்த ஆற்றலை வாங்கி இந்த பூ உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்குமே அந்த இயற்கை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப பிரபஞ்ச ஆற்றலே வாங்கி தன்னகத்தை வாங்கி அது சேட்டலைட் போல உலக உயிர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மன இயக்கத்தோடு தொடர்புடைய அந்த சூரிய சந்திர மண்டலத்துல இருக்கக்கூடிய அத்தனை நவகோள்களும் நமக்கு நன்மையே அளித்து கொண்டிருக்கிறத உணரணும். அப்போ உடலுக்கூடாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சக்தி வடிவமாக இருக்கக்கூடிய அந்த இறைவி நமக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அளித்து கொண்டிருக்கின்றார். பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை ஆற்றல்கள் நமக்குள்ளே இருக்கின்றது.
இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த இயற்கையில் அமைந்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஆற்றல்களும் திறமைகளையும் உள்ளடக்கமாக பெற்றிருப்பவன் மனிதன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். படைப்புக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி, கடைசியில அது உலக இயக்கங்கள்லாம் இயங்குவதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய சக்தி, அதை ஒரு பராமரிப்பு என்ற அளவில் அப்படியே பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தியும் பராமரிக்கக்கூடிய சக்தியாக எல்லா சக்தியாக இருப்பது எதுன்னு பார்த்தா இந்த மகா சக்தி, வெளிக்குள்ள அடங்கி இருந்த அந்த ஆதிபராசக்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெளின்னு சொல்றோம், அந்த வெட்ட வெளியில எதுவும் இல்லை, சூனியம்னு நம்ம நினைச்சிட முடியாது. அதுக்குள்ளதான் எல்லா ஆற்றல்களும் அடங்கி இருந்தது. அந்த அடங்கி இருந்த ஆற்றல் எழுச்சி பெற்று இயங்கும் போது அந்த வெளியே அந்த படைப்புக்கு காரணமாகவும் அதை காப்பதும் அதை இயக்குவதும் முழுமையாக தன்னகத்திலேயே இயங்க விடுவதுமாக பல்வேறு ஆற்றல் நிலையில மலர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. புத்தம் புதிய ஆற்றல் உருவாகி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் அப்படியே கோடிக்கணக்கான தன்மைகள்ல அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. சூழ்ந்து சதாசிவம் என்று சொல்லும் போது இந்த தோன்றி வந்திருக்கக்கூடிய அந்த உலக இயக்கங்களாகட்டும் உயிர்களா இருக்கட்டும் அத்தனையும் சரௌண்டிங் பிரஷர் ஃபோர்ஸ் என்ற அளவுல அந்த கிராவிட்டி என்ற தன்மையில அப்படியே யூனிஃபைடு ஃபோர்ஸாக இருப்பது, பிரபஞ்சத்தையே ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றலாக இருப்பது இந்த சதாசிவ நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்ச இயக்கமே எங்கே இருக்குன்னா அந்த வெட்ட வெளியில தான் இருக்கு. அந்த வெட்ட வெளிக்குள்ள அந்த ஆற்றல் நிலை இல்லைன்னா, அதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவு நிலை இல்லைன்னா எப்படி உலக இயக்கங்கள் நடக்கும்? அப்ப ஆற்றலாக வேகமாக விவேகமாக இருக்கின்ற அந்த மகா சக்தியினுடைய அந்த அடியை நாம் எப்பொழுதும் தொழுது வணங்கிட வேண்டும் என்று இத்தருணத்திலே ஆசான் நினைவோடு ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம். நல்லதொரு வாய்ப்பை அளித்த இத்தலத்திற்கும் செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் அடியனுடைய பணிவன்பான நன்றி கலந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றிங்க, நன்றி தியாகராஜன் ஐயா. தொடர்ந்து வாருங்கள் ஐயா. மிக்க நன்றி. ஆமா கிருத்திகாமா வாருங்கள். அம்மா கிருத்திகாமா.
மன்னிக்கணும், நான் லிசனிங் மோட்ல இருக்கேன். நீங்க தொடர்ந்து பாத்துக்கோங்க.
ஓ ஓகே ஓகே, கவனிக்கல, நன்றி, மன்னிக்கணும். நன்றி ஐயா. அர்த்தநாரி ஐயா வாருங்கள் ஐயா.
ஐயா அர்த்தநாரி ஐயா, அர்த்தநாரி ஐயா நீங்கள் தொடரலாம். என்னாச்சு தெரியல. அர்த்தநாரி ஐயா,
ஆ.
அந்த ஊறுகாய் நல்லா இருக்குன்றான்.
ஹை குவாலிட்டி ஊறுகாய் தாண்டி அது.
ஒன்னு எடுத்தா அப்படியே சாப்பிட முடியுது இருக்கு.
அர்த்தநாரி ஐயா கேக்குதுங்களா?
எனக்கு கூட நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தான் என்னமோ உப்பு இருக்குது இங்கே.
அர்த்தநாரி ஐயா நீங்க பேசுறது எதுவும் கேட்கல.
தக்காளியும் பூண்டும் தானே இருக்கு. ஏன் அது உங்க சாப்பாடு உண்டுன்னு சொல்ல வேண்டியதானே அது?
யாரு?
உங்கள் அம்மாலாம் வந்துட்டா நியூ இயருக்கு அமலா வீட்டில் சாப்பாடு உண்டுன்னு சொல்ல வேண்டியதானே?
அர்த்தநாரி ஐயா,
சார் விந்தியம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கு.
ஆ
ஆமா, 2 வருஷமா இருக்குங்கிறாங்க.
ஆ.
விந்தியாம்மா வாருங்களா.
அது யாருன்னே தெரியல.
அனைவருக்கும் வணக்கம்.
அது யாரு உங்களுக்கு?
ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி.
செல்வகுமார்.
1208வது திருமந்திரம். ஆமயன் மால் அரண் ஈசன் சதாசிவன் தாமடி சூடி நின்று எய்தினர் தம்பதம் காமனும் சாமன் ரவி கனலுடன் சோமனும் வந்தடி சூட நின்றாளே.
ஆமா, அவர்தான் செல்வராஜ் தான் இருக்காரு.
ஆக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மன். பிரம்மனைத்தான் திருமூலரு திருமந்திரத்துல அருமையான தமிழ் சொற்களை பதிவிடுவார். பிரம்மன் அப்படின்னு எழுதாம ஆம் அயன், அத ஆ மயன் அப்படின்னு சேர்த்து அருமையா வெளியிட்டுள்ளார். மால்னா நாம் அனைவரும் அறிந்ததுதான் திருமால். அரண் சிவன், ஈசன் சதாசிவன், உத்திரன் அதைத்தான் ஈசன்னு கொடுத்துருக்காங்க, சதாசிவன் ஆகிய ஐவரும் இறைவியின் தாமரை திருவடி மலர்களை சூழ நின்று, தாமரை சூழ நின்று, ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை அது. திருவருள் பெற்று தம் பதவிக்கான செயல்களை மேற்கொள்ளும் ஆற்றல் பெற்றனர். அதுதான் தம் பதம் எய்தினர். காமவேளும் அவர் யாரு?
சாப்பிட்றீங்களாங்க?
காமனும் அவன் தம்பியாகிய சாமனும் சூரியனும், ரவி அப்படின்னா சூரியன், மொழிக்கு முதல்ல ரா வராது, அதனால ஈ போட்டிருக்காங்க. அக்கினி தேவனும் நம்மளுக்கு தெரியும், கனல், கனல்னா நெருப்பு. சந்திரனும் சோமனும் அன்னையின் திருவருள் துணை பெற்றே தம் நிலை எய்த பெற்றனர் என்பது திருமந்திரத்தின் பொருள். கழக வெளியீட்டில் திருவருள் அம்மையின் திருவடியை சூடி அயன், அரி, அரண், ஈசன், சதாசிவன் என்னும் தூமாயையில் இருக்கும் ஐவரும் தங்கள் தங்கள் நிலையை எய்தினர். இவர்கள் ஆருயிர் இனத்தில் தவப்பேருடையார். இவர்களை அணு பக்கத்தார் என்ப. இதுபோல் காமனும் அவன் தம்பி சாமனும் பகலவனும் தீக்கடவுளும் திங்களும் அம்மையின் அருள் பெற்று தங்கள் தங்கள் நிலையினை எய்தினர். இவர்கள் மூல பகுதியின் கண் உள்ளவர்கள். சாமனை புதன் என்பாரும் உளர். அனைவருக்கும் நன்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
பண்ண வயிறு ஃப்ரீ ஆகிடுச்சா?
நிறைய பொடி போடணும்.
நன்றிம்மா, நன்றி வித்யா ஐயா. அர்த்தநாரி ஐயா.
தொட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதானே அதை. இன்னொரு தோசை நிறையா பொடி விட்டு வச்சுக்கணும். புடி ஆகிடுச்சா இருக்கா?
செய்யணும்.
இல்ல, ஏதோ அர்த்தநாரி என்னால வர முடியல போல, என்னன்னு தெரியல.
இந்த மாதிரி யாரா
இன்னைக்கு காலையில இந்த பாடல் பத்தி பேசிட்டு அர்த்தநாராயண பேசிட்டு இருக்கும்போது
சமையல் ஆனதான் தெரியல எனக்கு.
இந்த சட்னி தான் நான் சாப்பிட்டேன், உனக்கு பிடிக்கலையா?
இந்த பாடலுக்கு இணையா அபிராமி அந்தாதி வந்து 44வது பாடல் சொன்னார்.
கொஞ்சம் எள்ளு போட்டு.
தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினால் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியுமா ஆம், துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே அப்படிங்கிற பாடல் சொல்லி இந்த பாடல் தான் இன்னைக்கு ஓதலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. பட் அவரால் வர இயல போல, வர இயலவில்லை. வேறு யாரும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வரலாம். கேட்கும் தளத்தில் இருக்கும் அன்பர்கள். பவளமணி அம்மா, ராஜேந்திரன் ஐயா, திருப்பூர் பாலையா வாருங்கள் ஐயா.
நன்றி ஐயா. அழகேசன் ஐயா, இல்ல நிறைவு செய்து கொள்ளலாம். வேற யாரும்?
தளத்தை நிறைவு செஞ்சிருங்க ஐயா. மிக்க நன்றி.
நன்றி நன்றி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடேன் என்றும், காலை எழுந்து கருத்தறிந்து ஓதினேன் ஞானத் தலைவனை நண்ணுவர் அன்றே என்றும் கூறிய திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6.